Hello everyone, welcome back to channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு டியூஸ்டே வீக் டே வந்து நம்ம Dinner வெளியே போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணோம். இங்கே பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு AFGHAN, புதுசு இல்லை ஆக்சுவலாக AFGHAN ஃப்ளேவர்ஸ் அப்படின்னு ஒரு கடை இருக்குது. அது பார்த்தீங்கன்னா நிறைய லெபனீஸ் ஸ்டைல் குசின் நிறையா இருக்குது. ஸோ அந்த கடை நாங்கள் நிறைய தடவை போகிறப்பெல்லாம் பார்த்துருக்கோம் போய் சாப்பிட்ணுன்னு. ஸோ இன்றைக்கி அங்கே போய் சாப்பிட்டு பார்க்கலாம், என்னென்ன ஐட்டம்ஸ்லாம் இருக்குது, என்னென்ன சாப்பிட்றோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது இல்லாமல் இன்றைக்கி எங்கள் அப்பா அம்மா வெட்டிங் ஆனிவர்சரி. ஸோ அதனால் சும்மா போய் வெளியே சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சாந்தி ட்ரீட்.
ரீசெண்டாக நாங்கள் ஒரு முடிவு எடுத்திருக்கோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இங்கேயும் வந்துட்டு நிறையா நம்ம இந்தியன் ரெஸ்டாரண்ட்ஸ் தேடி தேடி போய் இந்தியன் ஃபுட்டே சாப்பிடாம புதுசு புதுசாக ஏதாவது குசின்ஸ் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்திருக்கோம். இப்போ நம்ம போக போகிற கடை பேர் பார்த்திங்கன்னா AFGHAN ஃப்ளேவர்ஸ் அப்படின்னு. ஸோ அங்கே வந்து ரொம்ப நிறைய அந்த மாதிரி இந்த சிக்கன் டிக்கா, அந்த மாதிரி கபாப்ஸ், அந்த மாதிரி பார்பிக்யூ சிக்கன் அதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த AFGHAN ஸ்டைலில் வந்து நிறைய கிரில் பார்பிக்யூ அதெல்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் தான் நாங்கள் போய் இன்றைக்கி சாப்பிட போ போகிறோம் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா இது வந்து தான் நாங்கள் ஃபஸ்ட் டைம் இந்த கடைக்கு போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ரெட்டிங் சிட்டி சென்டர்லேயே இருக்குது. ஸோ நாங்கள் போயிட்டு ஃபுல்லாக ஏதாவது சிக்கன் கிரில் அந்த மாதிரிலாம் நிறையா சாப்பிட்லாம் அப்படின்னு தான் நாங்கள் போயிட்டுருக்கோம்.
ஆக்சுவலி நான் கரெக்டாக சொல்லியிருந்தேன். முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த பால்மிரா அப்படின்னு போட்டிருப்பாங்க லெபனீஸ் குசின். இப்போ தான் AFGHAN ஃப்ளேவர்ஸ்னு பேர் மாற்றிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ சாப்பிட போகிறோம். பாப்போம், கிரில்லெல்லாம் பொங்குது பாப்போம்.
தெரிய போகுது.
தெரியும்.
Afghan Flavours restaurant and grill
Chicken
main course chicken charsi karahi.
grill.
Rice okay தான். இவங்களோட மெயின் டிஷ்ஷஸ் பார்த்திங்கன்னா நிறையா லேம்பு, பீஃப், அப்புறம் சிக்கனில் தான் இருந்தது. இங்கே பார்த்திங்கன்னா இவங்க ஸ்டைலில் அந்த சிக்கன் பிரியாணியும் வச்சுருக்காங்க. அதே போல் பார்த்திங்கன்னா இங்கே chicken shawarma, chicken shawarma wrap அதெல்லாம் இருந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி white rice with chana dal, அந்த பிலாவ் ரைஸ் அந்த மாதிரிலாம் நிறையாவும் இருந்தது. இவங்களோட ஸ்பெஷல்ஸ்லாம் இங்கே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்கியூவர்ஸ், சிக்கன் ஸ்கியூவர்ஸ், கபாப் ஸ்கியூவர்ஸ்லாம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ரெண்டு ஸ்கியூவர்ஸ் வந்து ஃபிஃப்டீன் பவுண்ட்ஸ்க்கு அந்த மாதிரி. நான் அவ்வளோதான் சின்னோண்டு மெனு அப்படின்னு பார்த்தா அப்புறம் ரெண்டு மூணு பேஜஸ் ஒட்டி இருந்தது அப்படின்ட்டு அப்புறம் மறுபடியும் எடுத்து ஓப்பன் பண்ணேன். அதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சீ ஃபுட்டும் இங்கே கொஞ்சம் இருந்துச்சு. இந்த grilled sea bass sea bass fish வந்து இங்கே கொஞ்சம் ஃபேமஸ். ஸோ அந்த மாதிரி நிறையா ஃபிஷ்ஷஸ் இருந்தது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்கேஸ் நீங்கள் ஃபேமிலியாக வரீங்கன்னா இந்த மாதிரி மூணு பீப்புளுக்கு சேர்த்த மாதிரி கொஞ்சம் இந்த மாதிரி டீல்ஸ் எல்லாம் இருந்துச்சு. இப்போ ஃபார்ட்டி ஃபைவ் பவுண்ட்ஸ் வந்து இப்போ சாப்பிட்டிங்கன்னா மூணு பேர் போனீங்கன்னா சூப்பராக ஃபுல்லாக சாப்பிட்ற மாதிரி அந்த மாதிரி நிறைய டீல்ஸ்லாம் கூட போட்டிருந்தாங்க.
இன்னொரு பேஜ் ஆக்சுவலாக விட்டுட்டேன். Cold starters, hot starters, chicken wings, chicken samosa. பாப்பு சிக்கன் சமோசா சாப்பிட போகிறேன்டா. ம் பாப்பு கிரில்டு மே அப்போ அல்ஃபாஹம் சிக்கன் சாப்பிட்லாமா? தந்தூரி. ஆ இல்லை சிக்கன் டிக்காவா? நாராயண கிரில்லா போட்டுருவோமா கிரில்லா?
இதா இதா
ஏய், பட் ஆனால் இது chicken tikka and lamb tikka Pappu, mixed grill. ஓ இல்லை, இங்கே இருக்குது கிரில் மேலே.
பேபி சிக்கன் அது வேணுமா? Baby chicken.
அது வேடாம், Baby சிக்கன்லாம் வேணாம் நமக்கு. காரம் அல்ஃபாம் வந்து ரொம்ப காரமாலாம் இருக்காது, பட் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது சில்லி சாஸ். இது என்னது? இது கார்லிக் சாஸா?
நேமெல்லாம் எழுதலையா?
பார்த்தா தெரியுது. இது மைனீஸு.
கார்லிக்.
Garlic and chilli வந்துருச்சு.
Amazing, amazing, amazing.
சாந்தி அப்படியே எடுத்து கொடு கொடு கொடுக்குறேன், பிடிக்கிறியா? வாவ்யா,
இது இல்லை, அதெல்லாம் வெறும் இதான்
இது கண்ணாடி கையில
திட்டுறாங்க திட்டுறாங்க.
சேர்த்தா சேர்ந்து வருமா?
சேர்த்தா சேர்த்துதான் இருக்கு.
ஓ பார்த்து விழு விழுந்துட போகுது.
பார்த்து தூரம்
ஆ வச்சிருங்க, சூப்பர்.
ஃபர்ஸ்ட் சாப்பிட போறேன் நான். ராகுல் மட்டும் சாப்பிட்ற இதில் டிஸ்டர்ப் பண்ணாங்க. திங்க் எல்லாருமே பாதி
பாப்பு
ராகுல்
கையை.
நீ சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொன்னதுக்கப்புறம் நான் கையை வைப்பேன்.
ராகுலுக்கு தட்டே வரல.
ஓ, நானும் ஃபர்ஸ்ட் டெஸ்ட் பீஸு
நான் எனக்கு இதுதான் தட்டு.
இது ஒரு சின்ன
அதுவும்
நான்
தட்டு.
கொடுக்கலாம். நம்ம மறந்துருச்சு.
பாப்பு சூப்பராக வந்திருக்கு பாப்பு.
டேடி சால்வ்
கையில
ஏம்மா சிக்கனை கூட
சூடா இருக்கு.
சோறு இல்லைல்ல, சோறுனா
ஐயா ராசம் சிக்கனை பிடிக்க தெரியுதா? ஆஹா ஓஹோ சாஃப்டாக இருக்கு.
சாரி,
இது வந்து ஒரு ஃபுல் கிரில் சிக்கன் ஆர்டர் பண்ணோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஒன்று, இது பிலாவ் ரைஸ் வித் அந்த ஒரு சிக்கன் மாதிரி. சாரி, இது பேர் ஆக்சுவலாக மறந்து போச்சு. பட் ஏன்னா இதுவும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒரு ஃபுல்லி நல்ல ஒரு juicy chicken thighs with rice மாதிரி.
அந்த green green sauce
This one. Thank you, thank you so much. ம்
இது போதும்னா ஸ்பூன் கொடுத்துருவா டேடி.
என்ன சாஸ்ன்னு தெரியல இது.
பின்றாங்கம்மா, பார்க்கறதுக்கே அற்புதமாக இருக்கியா.
இந்த சிக்கன் டிக்கா வேறு லெவலுங்க. இந்த மாதிரி ஒரு சிக்கன் டிக்கா நான் அது வரைக்கும் சாப்பிட்டதே இல்லை. நம்ம பொதுவாக அந்த மாதிரி காரமாலாம் இல்லாமல் செம்ம ஒரு டேஸ்டியாக ஜூஸியாக இருந்துச்சு இந்த சிக்கன் டிக்கா இங்கே. இந்த மாதிரி எல்லா கபாபுமே பார்த்தீங்கன்னா ஐதர் it comes with அந்த புலாவ் ரைஸ், அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு நானோட சேர்த்து தராங்க. ஸோ அந்த ஜான் நானோட சேர்ந்து நீங்கள் இந்த ஜூஸியாக அந்த சிக்கன் தொட்டு சாப்பிட்ற மாதிரி. ஸோ எங்களுக்கு நான் சாப்பிட்ற இன்ட்ரெஸ்ட் இல்லாதனால ஸோ இந்த புலாவ் ரைஸ் நல்லா இருந்துச்சு. ஸோ நாங்கள் ஆர்டர் பண்ண எல்லாத்தோட கபாபோட எல்லாத்துக்கும் சைடில் பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த புலாவ் ரைஸை எடுத்துக்கிட்டோம். ஸோ சூப்பராக இருந்துச்சுங்க அந்த சிக்கன் டிக்காவும் சரி, இந்த கிரில் சிக்கனும் சரி. அப்புறம் இன்னொன்று அந்த அந்த டிஷ் பேர் தெரியல, இது கொஞ்சம் வந்து வந்து பிளெயினாக இருந்த மாதிரி இருந்துச்சு தை. ஸோ சூப்பராக இருந்தது இதுவும் சாப்பிட்றதுக்கு.
ம் நீங்கள் சாப்பிட்டு வச்சதான் இது பண்ணி இது பண்ணி காமிச்சிட்ருக்கேன்.
இதுயா?
ஆமாம்,
கடவுளே,
ஃபுல்லாக சாப்பிட்டு முடிக்க முடியாத காரணத்தினால் வீட்டுக்கு அப்படியே பார்சல் பண்ணிடலாம்.
சிக்கன் டிக்காலாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்கியூவர் சொல்லிவிட்டு, அப்புறம் ஒரு ஃபுல் கிரில் சிக்கன், அப்புறம் இன்னொரு தனியாக இன்னொரு டிஷ் எல்லாம் ஆர்டர் பண்ணாலும் பயங்கர ஃபுல்லாகிடுச்சு. அதனால தான் மீதியெல்லாம் இருக்கிறது பார்த்தீங்கன்னா. ஸோ இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பேக் பண்ணுறதுக்கு அவங்களே பாக்ஸ் நமக்கு கொடுத்துருவாங்க. ஸோ நம்மளே வந்து எவ்வளோ பாக்ஸ்னாலும் வாங்கிக்கிட்டு நம்ம அதில் பேக் பண்ணி நம்ம எடுத்துகிட்டு போய்க்கலாம் வீட்டுக்கு. ஸோ நாங்கள் ஃபஸ்ட் டைம் வந்ததுக்கு பார்த்தீங்கன்னா இந்த AFGHAN ஃப்ளேவர்ஸுங்கிற கடை வந்து பயங்கர சூப்பராக இருந்தது. ஸோ நாங்கள் வந்து கண்டிப்பாக மேபி நாங்கள் கண்டிப்பாக இன்னொரு தடவை இந்த கடைக்கு வந்து பொறுமையாக முன்னொரு நாளும் கண்டிப்பாக நாங்கள் சாப்பிடுவோம். ஸோ இதுதான் முதல் தடவை நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம், புதுசு புதுசாக ஏதாவது சாப்பிட்டு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி. ஸோ எங்களுடைய ஃபஸ்ட்டு ட்ரையே பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா அமைஞ்சிருச்சு. நாங்கள் யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா இந்த இங்கிலீஷ் பிரேக்ஃபாஸ்ட் ஒரு இங்கிலீஷ் அந்த மாதிரி குசீன்ஸ் நாங்கள் ட்ரை பண்ணியிருக்கோம். ஸோ இது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த வியட்நாமீஸ் அது இது நிறையா குசீன்ஸ் இருக்கும். ஸோ எல்லாமே நாங்கள் ஒன்று ஒன்றா போய் ட்ரை பண்ண போகிறோம். ஸோ டின்னர் பார்த்தீங்கன்னா ஓவரால் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபோர் பவுண்ட்ஸ் ஆச்சு. நாங்கள் இப்போ ஆர்டர் பண்ணது ஒரு ஒரு த்ரீ டிஷ்ஷஸ், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கோக்கு, அப்புறம் சும்மா ஒரு டெசர்ட் ஆர்டர் பண்ணதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி ஃபோர் பவுண்ட்ஸ். ஸோ நாலு பேர் போனீங்கன்னா நீங்கள் அழகாக சூப்பராக வந்து நீங்கள் சாப்பிட்டுட்டு வந்துடலாம். ஸோ ஃபார்ட்டி ஃபோர் பவுண்ட்ஸுங்கிறது கொஞ்சம் ரீசனபிள் ப்ரைஸ் தான். ஸோ சூப்பராக நாங்கள் வந்து எங்கள் டின்னர் நாங்கள் என்ஜாய் பண்ணிட்டோம். ஸோ ஹோப்ஃபுல்லி உங்களுக்கு இந்த வீடியோவும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.